செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் திருச்சியில் நடைபெற்ற பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையரின் சதய விழா நிகழ்ச்சியில் மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் பங்கேற்று பேசிய உரை, குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் பழக்கண்காட்சி தொடங்கியுள்ளது குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. தமிழ் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையரின் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பதாவது சதய விழா இன்று திருச்சியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார் மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன். அவர் பேசுகையில்,
நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் எழுபத்தி ஐந்தாவது சுதந்திர தினம் கொண்டாடும் பொழுது இந்தியாவிலிருந்து அனைத்து தலைவர்களும், அதாவது மறைக்கப்பட்ட தலைவர்களினுடைய வரலாறுகளை ஆவணப்படுத்துவது, இப்படி அனைத்து தலைவர்களினுடைய புகழையும் அவர்களுடைய கான்ட்ரிபியூஷன், இந்த நாட்டுக்கு அவர்கள் ஆற்றிய சேவைகளை மக்களிடத்தில் எடுத்து செல்கின்ற பணியை நாம் தொடர்ந்து நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய வழியில நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த அருமையான நல்ல நாளில் ஒரு மிகப்பெரிய தலைவராக, ஒரு மிகப்பெரிய மன்னராக இந்த பகுதியில் கிட்டத்தட்ட பதினாறு போர்ல தொடர்ந்து ஐயா அவர்கள் வெற்றியை மட்டுமே பெற்றிருக்கிறார்கள். பெரும்பிடுகு முத்தரையார் ஐயா அவர்கள் வெற்றியை மட்டுமே பெற்றிருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து பல்லவ மன்னர்களோடு இணைந்து பல்வேறு போர்களில் அவர் வந்து வெற்றி மட்டும்தான் குறிக்கோளாக பெற்றிருந்திருக்கிறார்கள். அதுக்குதான் வாகை மலரை போருக்கு போறதுக்கு முன்னாடியே அணிந்து கொண்டுதான் அவர் போயிருக்கிறார். ஏன்னா அவ்வளோ ஒரு கான்பிடன்ட், அத்தனை அரசர்களையும் வென்று ஒரு தனி சிறப்புமிக்க அரசராக தமிழகத்தினுடைய ஒரு பகுதியில நமக்கு அவர் ஆட்சி செய்த பெருமை ஐயா பெரும்பிடுகு முத்தரையர் அவர்களுக்கு அவர்களுக்கு பெருமை சேர்த்துவதில் நாம் பெருமிதம் கொள்கின்றோம். அனைத்து தலைவர்களையும் போற்றுகின்ற விதமாக அரசாங்கத்தின் சார்பில் பல்வேறு முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக தமிழக அரசாங்கம் அல்லது கலாச்சாரத்துறை மூலியமாக இது அனைத்து நடவடிக்கைகளும் நாம் எடுப்போம். ஐயா அவர்களுக்கு மத்திய அரசாங்கத்தின் சார்பில் தபால் தலை வெளியிட வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். அடுத்த ஆண்டு ஐயா அவர்களுடைய சதய விழா நாம் கொண்டாடுகின்ற இந்த நேரத்துல இதே இடத்துல தபால் தலையை நாம் வெளியிடுவோம்.
குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் அறுபத்தெட்டாவது பழக்கண்காட்சி இன்று தொடங்கியது. இதுகுறித்து எமது நீலகிரி மாவட்ட செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
மலைகளின் அரசி என்று அழைக்கப்படும் நீலகிரி மாவட்டத்தில் சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்கும் விதமாக கோடை விழா நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் அறுபத்தி ஐந்தாவது பழக்கண்காட்சி இன்று துவங்கியது. இந்த கண்காட்சியினை தமிழக அரசு தலைமை கொறடா கா ராமச்சந்திரன், மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு ஆகியோர் துவக்கி வைத்தனர். நான்கு டன் பழங்களை கொண்டு பல்வேறு வடிவங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு சிறப்பம்சமாக கடற்கரை விடுதியை பிரதிபலிக்கும் விதமாக ஒன்றரை டன் எலுமிச்சை பழங்களை கொண்டு பிரம்மாண்டமான எலுமிச்சை வடிவமைப்பு, ஆரஞ்சு பழங்களாலான பழச்சாறு கோப்பை, பேரிச்சம் செர்ரி உள்ளிட்ட பழங்களாலான மணல் வீடு, விசில், கடற்கரை குடை, தொப்பி, கண்ணாடி, கூடைப்பந்து, நீர் சறுக்கு மட்டை, இளநீர் மற்றும் தென்னை மரத்தில் ஊஞ்சல் ஆகிய வடிவங்கள் தத்ரூபமாக அமைக்கப்பட்டுள்ளது. இதை தவிர ஆரஞ்சு, திராட்சை உள்ளிட்ட பல வகை பழங்களால் ஆன கேக், ஐஸ்கிரீம், பழங்கால கார் ஆகியவை சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவர்ந்து வருகிறது. இதை தவிர நீலகிரி, ஈரோடு, திருப்பூர், சேலம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து தோட்டக்கலைத்துறை சார்பில் அரங்குகள் அமைக்கப்பட்டு பழங்களை கொண்டு உருவாக்கப்பட்ட வனவிலங்குகள், பறவைகள் உள்ளிட்ட வடிவங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் அரங்குகளில் பல வகைகளில் வாழை, மா, பலா, ஆப்பிள், திராட்சை உள்ளிட்ட பழங்களும் இங்குள்ள வனப்பகுதிகளில் விளையக்கூடிய பல அரிய வகை பழங்களும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இக்கண்காட்சியினை காலை முதலே ஏராளமான சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்து வருகின்றனர். இன்று துவங்கி எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை நான்கு நாட்கள் நடைபெறும் இக்கண்காட்சியை காண ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.
திருப்பூர் மாவட்டத்தில் பின்னலாடை உற்பத்தியை அதிகரிக்கும் வகையில் நிட்ஜோன் எந்திர கண்காட்சி இருநூற்று ஐம்பது அரங்குகளுடன் இன்று தொடங்கியது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
பின்னலாடை உற்பத்தியை அதிகரிக்க தேவையான அதிநவீன புதிய இயந்திரங்களுடன் நிட்ஜோன் கண்காட்சி இன்று திருப்பூர் வேலன் ஹோட்டல் கண்காட்சி வளாகத்தில் துவங்கியது. இந்த கண்காட்சியானது வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை நான்கு நாட்கள் நடக்கிறது. இந்த கண்காட்சியில் உள்நாடு மற்றும் வெளிநாடுகளில் தயாரிக்கப்பட்ட அதிநவீன தொழில்நுட்பம் கொண்ட நிட்டிங் எந்திரங்கள், டையிங் எந்திரங்கள், பிரிண்டிங் எந்திரங்கள், எம்ப்ராய்டரி எந்திரங்கள், தையல் எந்திரங்கள், உதிரி பாகங்கள் மற்றும் நவநாகரிகத்திற்கு தேவையான அக்சசரிஸ், ஃபேப்ரிக்ஸ் போன்றவற்றை காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. முப்பதாயிரம் சதுர அடியில் முற்றிலும் குளிரூட்டப்பட்ட இருநூத்தி ஐம்பது அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. நிட்ஜோன் கண்காட்சி பின்னலாடை உற்பத்திக்கு ஒரு முக்கிய பங்காக இருந்து வருகிறது. தென்னிந்தியா முழுவதும் நாற்பதாயிரம் பின்னலாடை துறையினர் கண்காட்சியை இலவசமாக பார்வையிட அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. சுமார் முன்னூறு கோடிக்கு மேல் வர்த்தக விசாரணை நடைபெறும் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து திருப்பூர் ஏற்றுமதியாளர் சங்க பொருளாளர் கோபாலகிருஷ்ணன் கூறுகையில்,
இன்றைய காலகட்டத்தில் திருப்பூர் ஏற்றுமதியாளர்களுக்கு உலக புதுமையாக விரைவாக உற்பத்தி செய்து அனுப்ப, திருப்பூர் என்றாலே ஃபேஷன் இண்டஸ்ட்ரி என்ற மாதிரி ஒரு மதிப்பு கூட்டப்பட்ட ஆடைகள் ஏற்றுமதிக்கு வருஷ வருஷம் ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு சதவிகிதம் அதிகமாக ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இதற்கு முதுகெலும்பாக நவீனமான மிஷினரிகள், அது எம்ப்ராய்டரியா இருக்கலாம், பிரிண்டாக இருக்கலாம், டிஜிட்டல் பிரிண்டிங்காக இருக்கலாம். அடிப்படையாக துணியை தவிர துணியில் வந்து சர்வதேச தரத்தை நாம் எட்டிவிட்டோம். ஆனாலும் இந்த ஃபேஷன் இண்டஸ்ட்ரியில வந்து தினம் தினம் ஏதாவது ஒரு புதுமைகள் வந்து தோன்றிக் கொண்டே இருக்கின்றன. டிசைனர் வந்து மானிட்டர்ல ஒரு டிசைனை கொடுத்தா ஃபேக்டரி வந்து தொண்ணூறு நாளுக்குள்ள சாம்பிள் அப்ரூவ் பண்ணி அடாப்ட் பண்ணி இந்த மாதிரி நவீன மிஷினரி வந்து இது ஒரு வரப்பிரசாதம் ஆகும். இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் வந்து வருஷத்துல இரண்டு மூன்று தடவை நடத்தி உலகத்தில் இருக்கிற எல்லா சிறப்பான மிஷின்களையும் திருப்பூருக்கு கொண்டு வந்து இதை வந்து சப்போர்ட் பண்ணினீங்கன்னா திருப்பூர் ஏற்றுமதி இன்னும் பல மடங்கு அதிகமாகும். இப்ப இருக்கிறது ஒரு முப்பத்தாறுல இருந்து நாற்பதாயிரம் கோடி பண்ணிட்டு இருக்கிறோம். இதை ஒரு லட்சம் கோடி இலக்கா நம்ம வந்து அடுத்த அஞ்சு வருஷத்துல வச்சிருக்கிறதுனால இந்த மாதிரி மிஷின் எக்ஸ்போ இதுக்கெல்லாம் நல்ல வரவேற்பு இங்க கிடைக்கும்.
தென்காசி மாவட்டம் குற்றாலம் அருவிக்கு வரும் சுற்றுலாப் பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக எமது மாவட்ட செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரப் பகுதியில் அமைந்துள்ள குற்றாலத்தில் ஆண்டுதோறும் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதங்களில் சீசன் களைகட்டும். அப்போது இங்குள்ள குற்றாலம் மெயின் அருவி, ஐந்தருவி, புலியருவி, சிற்றருவி, பழைய குற்றாலம் என அனைத்து அருவிகளிலும் ஜில்லென்று ஆர்ப்பரித்து வரும் தண்ணீரில் குளிப்பதற்கு பல பகுதிகளிலிருந்து சுற்றுலா பயணிகள் வருகை புரிந்து அருவியில் ஆனந்த குளியலிட்டு செல்வது வழக்கம். இந்த நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு பருவமழை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் முன்கூட்டியே துவங்கியதால் பிரதான அருவியான குற்றாலம் மெயின் அருவி, ஐந்தருவிகளில் தண்ணீர் வரத்து துவங்கி சீசன் துவங்கியது. இதனால் இப்பகுதி சுற்றுலா பயணிகளும் மகிழ்ச்சி அடைந்த நிலையில் சுற்றுலா பயணிகள் வருகை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. மேலும் இன்னும் ஓரிரு நாட்களில் பள்ளிகளுக்கு விடுமுறை முடியும் நிலையில் குழந்தைகளுடன் விடுமுறையை கொண்டாடுவதற்கு பல பகுதிகளிலிருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து காணப்படுகிறது. இருப்பினும் குற்றால அருவிகளில் மிதமான தண்ணீர் வரத்தால் ஜில்லென்று குளித்து செல்வதாக சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர். தொடர்ந்து பருவமழை தீவிரமடைந்தால் இங்குள்ள அனைத்து அருவிகளிலும் தண்ணீர் வரத்து துவங்கி சீசன் களைகட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை அரசின் வலுவான உறுதிப்பாடு, பாதுகாப்புப் படையினரின் செயல்திறன் காரணமாக வெற்றிகரமாக அமைந்ததாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் ஜெர்மனியில் அந்நாட்டு பொருளாதாரம் மற்றும் எரிசக்தித்துறை அமைச்சர் கேத்ரினா ரெய்ச்சியை சந்தித்து பேசினார். இருதரப்பு ஒத்துழைப்பு, திறன் மேம்பாட்டு தொடர்புகள், தொழில்துறை உள்ளிட்ட விவகாரங்கள் குறித்து இருவரும் விவாதித்ததாக அமைச்சர் கூறியுள்ளார். மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்ப வசதிகளுடன் வந்தே பாரத், நமோ பாரத் ரயில்கள் இயக்கப்பட்டு வருவதன் மூலம் ரயில்வே தன்னிறைவு பெற்று வருவதாக அத்துறைக்கான அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். ஜப்பான் சென்றுள்ள அனைத்துக் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழுவினர் ஜப்பான் முன்னாள் அமைச்சரும் லிபரல் ஜனநாயக கட்சியின் தீவிரவாத எதிர்ப்புக் குழுவின் செயல் தலைவருமான திரு யஷிஹிரோ ஹனாஷி உள்ளிட்டோரை சந்தித்து தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் ஒருங்கிணைந்த மற்றும் உறுதியான நிலைப்பாட்டை எடுத்துரைத்தனர். தமிழ் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையரின் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பதாவது சதய விழாவையொட்டி திருச்சியில் அமைந்துள்ள அன்னாரின் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.